ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சத்து மாவில் இடியாப்பம் தான் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. ஸோ சாப்பிடாத குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். சரி வாங்க, அதுக்கு தேவையான பக்கம் என்னென்ன எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். பால்வாடியில் கொடுத்த மாவு தான், சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை நல்லா இதில் ஒரு பவுலில் நல்லா பிணையிற அளவுக்கு கொட்டி வச்சுக்கலாம். இப்போ சுடு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இவ்வளோ தான் எடுத்துக்கணும்னு இல்லை, ஒரு கெட்டியான பதத்துக்கு, தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் லை லைட்டாக சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி தான் கொதிக்க வச்சு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கரண்டி போட்டு நம்ம கிண்டி நல்லா எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தீங்கன்னா நம்மளுக்கு பிழியும் போது நல்லா வராது. இப்போ வந்து கொஞ்சோண்டு நெய்யோ எண்ணெயோ ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து நெய் தான் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி உரலில் வந்து சுற்றிலும் வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுடலாம். அதே மாதிரி இந்த தட்டுலேயும் கொஞ்சோண்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இடியாப்ப தட்டு இருக்கு இல்லையா, இந்த இடியாப்ப தட்டுலேயும் லேசாக இந்த மாதிரி தடவி விட்டுடலாம். தடவி விட்டுட்டு இந்த அச்சில் வந்து இந்த தட்டை வந்து உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து உருண்டை பிடிச்சி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரியே இன்னும் கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து தேவையான அளவு வந்து உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே உள்ள மூடியை போட்டு நம்ம வந்து உள்ளே மூடிடலாம். ஓகே, இப்போ வந்து மூடியாச்சு. இப்போ இந்த மாதிரி இட்லி தட்டு வந்து எடுத்துக்கலாம். தட்டில் வந்து நல்லா நம்ம வந்து சுற்றி விட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா வந்து அழகாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டுலேயும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இப்போ நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ அழகாக நம்ம வந்து பிழிஞ்சிருக்கோம் பாருங்கள். இது கூட நம்ம தேங்காய் பூ போட்டோம்னா அந்த ஓட்டையில் வந்து வராது. அதனால் லைட்டாக கொஞ்சோண்டு மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம், அவிச்சு எடுத்துக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அடு இட்லி உள்ளே வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணோடனே ரொம்பவே டேஸ்ட்டான சூப்பரான நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ எடுத்து இதை அப்படியே பிளேட்டில் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்தோம்னா அழகாக பந்து மாதிரி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா சத்து மாவில் எவ்வளோ அழகாக டேஸ்ட்டானதெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. ஸோ இப்படியே நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா முறுக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப சத்தானதும் கூட. இனிமேல் சத்து மாவை நம்ம வேஸ்ட் ஆக்க வேண்டியதில்லை. ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.